நெல்லு வித்து காசெடுத்து தங்கமணி தோடும் அடி மந்தை வள்ளி மானுனக்கு மஞ்சள் அலங்காரம். கொஞ்சு தமிழ் பேசும் ஓசை மஞ்சு வகை நாதம் நான் நங்கை மீது காதல் கொண்ட நல்ல வகை நாதம். வற்றாத நதிகளோட மலை மீது விழு நீராம் குற்றால குறவஞ்சி குறுகாதல் வடிவேலாம் புள்ளிமானின் தோலெடுத்து வள்ளி சேலை தான் உடுத்து கூவுற சேவல் உள்ளம் மங்கை மீது.
தாவது
அந்த புறத்தில சுந்தரி மந்திர மாயங்கள் செய்பவளாம் மயவளின் மல்லிகை வாசத்தில் மன்னன் மன்ன விள்ளி விண்ணப்பம் செய்கிறதாம். அஞ்சரை அடி அழகிய கொடி அதிசயங்களை அடக்கிய நதி இயல் இசை நாடக பாணியில் ஆண்ணினங்களை ஆளுறபதி ஆளுறபதி. அட்டட்டட்ட எத்தனை அழகு கொத்தி கிடக்குது சந்தன மெழுகு வட்ட வட்ட பாறைய போல வளைஞ்சு நெல்லிஞ்ச உடலும் அழகு வெண்ணிலா தங்க நிறம் கொள்ளையடிச்சது பெண்ணிலா கண்ணிலா.
Understanding.